வணக்கம். 2025 மே 19 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர 2 நிமிட வானிலை அறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு அனைத்து மாவட்டங்களிலும் மழை. அதிகபட்சமாக வட உள் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் மிக கனமழை பொழிவு பொழிந்திருக்கிறது. 15 சென்டிமீட்டர் வரைக்கும். குறைந்தபட்ச மழைப்பொழிவு 1 மில்லிமீட்டரிலிருந்து 150 மில்லிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது. இன்றைக்கு மழைப்பொழிவு இன்றைக்கு அதிகாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா சென்னையை ஒட்டியுள்ள வடகடலோரத்தில் மழை, ஆந்திராவில் மழை. தொடர்ந்து இது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்தில் இன்றைக்கு காலையும் விட்டு விட்டு மழைப்பொழிவு, தூறல் மழைப்பொழிவுலாம் பொழுது விடிந்ததும் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இன்றைய மழைப்பொழிவு தமிழ்நாட்டிலே முன்கூட்டியே தொடங்கி இருக்கிறது மழை. பொதுவாக காலை ஓய்ந்திருக்கும் மழை பிறகு படிப்படியாக மதியத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் மதியமே தொடங்கும் மழை மாலை தீவிரமடையும். இன்றைய மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் உண்டு. தென்கோடியில் இருக்கக்கூடிய இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி கடலோரம் தவிர்த்து பிற காற்று பகுதிக்கும் மழைப்பொழிவு உண்டு. வடக்கே இருக்கக்கூடிய பாலக்காட்டு கணவாய் பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு உண்டு. இன்றைய மழைப்பொழிவு அதாவது மகாராஷ்டிரா கடலோரம் முதல் கன்னியாகுமரி கடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவு வலுவாக இருக்கும். இது வங்க கடலோரம் வரைக்கும் தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் பொழிந்து டெல்டா மாவட்டங்கள் மற்றும் ராமநாதபுரம், தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைக்கு போலவே நாளைக்கும், இன்றைக்கு மழை மதியம் தொடங்கும் மழை மாலை தீவிரமடைந்து நள்ளிரவு அதிகாலை வரை தொடரும். நாளையும் வடகடலோரத்தில் தொடர்ந்து கொண்டிருக்கும் தூறலாக. மீண்டும் நாளை மதியம் தொடங்கும் மழை நாளை மறுநாள் அதிகாலை வரை, புதன்கிழமை அதிகாலை வரை மழைப்பொழிவு தீவிரமாக இருக்கும். ஆகவே இன்றைக்கு மாலை இரவு, நாளை மாலை இரவு பெரும்பாலான மாவட்டங்களில் மழை, பல இடங்களில் கனமழை, ஆங்காங்கே ஆங்காங்கே மிக கனமழை, ஓரிரு இடங்களில் அதிக கனமழை பொழிவிற்கும் வாய்ப்பு இருக்கிறது. 21ஆம் தேதி சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட வடகடலோரத்திற்கும் மழைப்பொழிவு தொடரும். ஆந்திர பகுதியில் 22ஆம் தேதி தொடங்கி 23ஆம் தேதி அரபிக்கடல் செல்லக்கூடிய நிகழ்வால் தீவிரமடையும் மழை. விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.